திமுக சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாநாடு யாருமே வரமாட்டாங்க, நாங்க நடத்துற மாநாடு, பழனியில நடத்துற மாநாடு தான் உண்மையான முருகபக்தர் மாநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே மூணு லட்சம் பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. நேற்றுக்கு மட்டும் அஞ்சு லட்சத்துக்கு மேல வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. ரெக்கார்டு வந்து ஆறு லட்சம் பேர் வந்திருக்காங்க மொத்தம். ஒரு சிறு அசம்பாவிதம் கூட எங்கேயுமே நடைபெறல. போலீஸ், ஒரு போலீஸ் கூட அந்த கேம்பஸ்குள்ள எங்கேயுமே கிடையாது. காவல்துறை இல்லாம இந்த மாதிரி ஒரு மாநாடு எல்லோரும் கட்டுப்பாட்டோட அவங்களே வந்து இருக்கையில இருந்துட்டு அவங்களே இருந்த அந்த சேரெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு எல்லாருமே ஒழுக்கமாகவும் நல்ல ஒரு சிந்தனையோடும் ஒரு பயபக்தியோடு வந்து கலந்துட்டு போயிருக்காங்க. இந்த இதுல ஒரு தோல்வி பயத்துல இப்ப வந்து இன்னைக்கு திமுகவினர் வந்து எதை எதையோ பேசிட்டு இருக்கிறாங்க. வந்து எங்களுக்கு ஆதரவா எப்பொழுதுமே பேச மாட்டாங்க. நாங்க செஞ்சதை செய்யாதுன்னு பேசுவாங்க, செய்யாத செஞ்சோன்னு பேசுவாங்க. அவங்க சொல்றதை வச்சு நம்ம எடுத்துக்க முடியும். நேற்றைக்கு நடந்த மாநாட்டுல எல்லாருமே பக்தி பாடல்கள், எல்லாமே நடனங்கள், பரதநாட்டியம், முருக பக்தி பாடல்கள் தான் நடந்ததே தவிர, நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்களா?